பூஞ்சோலை அப்படிங்கிற கிராமத்துல சுஜாதா, சுமா அப்படின்னு அத்தை மருமக வாழ்ந்துட்டு வந்தாங்க. சுஜாதாவுக்கு ஒரு பையன். தன்னோட மகன் மற்றும் மருமக கூட சேர்ந்து சுஜாதா வயல் வேலைகள் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா சுஜாதா மட்டும் சரியான சோம்பேறி, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருப்பாங்க. இப்படி சுஜாதா சோம்பேறித்தனமா இருக்கிறத பார்த்து மகனுக்கும் மருமகளுக்கும் அவ்வளோ கோபம் வருது. ஆனா சுஜாதா வீட்டுக்கு பெரியவங்க அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. ஒரு நாள் விடியற்கால வேலையில ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு போறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ மருமக, அத்தை இன்னுமா தூங்கிட்டு இருப்பீங்க, எந்திரிங்கத்த, நம்ம தோட்டத்துக்கு போலாம்.
அம்மா, வர வர உங்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாயிருச்சு. வீட்டுக்கு பெரியவங்கங்கிறதுனால அமைதியா இருக்க, இல்லைன்னா இப்படி இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. எனக்கு வர கோவத்துக்கு நான் எப்பயும் இதே மாதிரி இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க.
இதையெல்லாம் காதுலயே வாங்கிக்காத மாதிரி அத்தை அயர்ந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இனி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ரெண்டு பேரும் அத்தைய வீட்டிலேயே விட்டுட்டு தினசரி தோட்ட வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பிடுறாங்க. அவங்க அப்படி போனதுதான் சமயம். சுஜாதா வெளியில வந்து குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்து அவங்க கூட பேசி சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு சாயந்தரம் மகனும் மருமகளும் தோட்டத்து வேலையை முடிச்சிட்டு திரும்பி வர்றப்ப அவங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒரு மகரிஷிய அவங்க பார்க்கறாங்க. வணக்கம் சுவாமிஜி, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமிஜி.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கம்மா. ரொம்ப நாள் ஆகிடுச்சுல்ல? உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கீங்களா?
அதுக்கு மகன்,
ஆ, சந்தோஷமா தான் சாமி இருக்கும். அம்மாவுக்கு மட்டும்தான் இப்ப ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. அவங்க எந்த வேலையும் பார்க்காம எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஏதாவது மந்திரம் போட்டு அந்த சோம்பேறித்தனம் போற மாதிரி பண்ணுங்க சுவாமி.
அதுக்கு மகரிஷி
அப்படியா? சரி விடுங்க, இதுக்கப்புறம் இத நானே பாத்துக்கிறேன். வாங்க இப்போவே வீட்டுக்கு போலாம்.
அப்படின்னு சொல்லி உடனே வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருந்த சுஜாதா சுவாமிஜியை பார்த்ததும் வேகமா ஓடி போய் அவரோட காலில் விழுந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகரிஷி சரின்னு சொல்லி சுஜாதாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அவங்க கூட சேர்ந்து மகனும் மருமகளும் வீட்டுக்குள்ள போறாங்க. உள்ள போன உடனே அத்தை சுஜாதா அவங்களோட மகன் மற்றும் மருமகளை பார்த்து தன்னோட அதிகாரத்தை காட்டுறாங்க. அட, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அதான் சுவாமிஜி வந்திருக்காருல, போங்க, போயிட்டு அவருக்கு குடிக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு மோர் எடுத்துட்டு வாங்க போங்க. என்னைக்காவது இந்த வேலையை நீங்களே பார்க்கலாம்ல.
அப்படின்னு சத்தமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
அட, தினமும் என்னமோ நீயே வேலை பார்க்குற மாதிரி எதுக்காக இப்படி சீன் போட்டுட்டு இருக்க? நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் வீட்டில் வேலை பார்க்கறது என்னமோ நாங்க ரெண்டு பேரும் தான்
அப்படின்னு மனசுல கோவமா திட்டிக்கிட்டே தன்னோட அம்மாவை பார்க்கறான் மகன். பையனோட கோவத்தை பார்த்த சுஜாதா சுவாமிஜியை நோக்கி தன்னோட பார்வையை திருப்புறாங்க. சுவாமிஜி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவரோட காலை புடிச்சு விட்டுக்கிட்டே அவரோட காலுக்கு அடியிலேயே ரொம்ப பக்தியோட உட்கார்ந்துட்டு இருக்க சுவாமிஜி எழுந்து,
என்னம்மா சுஜாதா, நீ காலை பிடிக்கிறத பார்த்தா உனக்கு ஏதோ தேவையா இருக்கும் போல. சொல்லுமா சொல்லு, உனக்கு அப்படி என்னதான் வேணும்
அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அத்தை சுஜாதா, எதுவும் இல்லை சுவாமிஜி, எனக்கு வேலையே பார்க்கக்கூடாது, எனக்குன்னு ஒரு வேலையாள் இருக்கணும், அவங்க தான் என்னோட எல்லா வேலையும் பார்க்கணும், அதுதான் என்னோட சின்ன கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட மகரிஷி,
சரிம்மா, நீ கேட்ட மாதிரியே உனக்கு ஒரு வேலையால நான் நியமிச்சு கொடுக்குறேன். ஆனா அதுல ஒரு நிபந்தனை இருக்கு. நீ அந்த வேலையாளுக்கு எப்பயுமே வேலை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவன் உன்னை சாப்பிட்டுடுவான். இதுக்கு உனக்கு சம்மதமான்னு சொல்லு.
இதை கேட்ட சுஜாதா எதை பத்தியுமே யோசிக்காம வேலை செய்ய ஒரு ஆள் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சு எப்பவுமே வேலை பார்க்க கூடாதுங்கிறத மட்டுமே மனசுல வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு சுஜாதாவும் சரின்னு சொல்ல மகரிஷி கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு மந்திரம் சொல்றாரு. அவ்வளவுதான். ஒரேடியா அந்த வீட்டுக்குள்ள ஒரு மாய வேலைக்காரன் வரான். அதுக்கப்புறம் அந்த மந்திர வேலைக்காரனை அந்த வீட்லயே விட்டுட்டு மகரிஷி அவரோட இடத்துக்கு போயிடுறாரு. மகரிஷி போனாரோ இல்லையோ, அதுக்குள்ள மகரிஷி விட்டுட்டு போன அந்த மந்திர வேலைக்காரன் சுஜாதா கிட்ட
எனக்கு ஏதாவது வேலை வேணும், எனக்கு ஏதாவது வேலை சொல்லு
அப்படின்னு கேட்கவும், என்னப்பா நீ இப்பதானே அவர் உன்னை இங்க விட்டுட்டு போனாரு, அதுக்குள்ள வேலை கொடுங்கன்னு கேக்குற? ஆ, சரிப்பா, போ போய் வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னதுதான் சமயம் அந்த மாய வேலைக்காரன் காணாம போயிடுறான். சுஜாதா போய் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு கட்டில் மேல உட்கார்றாங்க. அப்போ திடீர்னு அந்த மாய வேலைக்காரன் முன்னாடி வந்து நின்னான்.
எனக்கு ஏதாவது வேலை சொல்லு, எனக்கு வேலை வேணும்
அப்படின்னு சத்தமா கேட்டிருக்கான். அப்போ அத்தை சுஜாதா, என்னடா இது, அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நீ என்னடா இப்படி இருக்க? ஆ, சரி போய் தோட்டத்துல தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த மாய வேலைக்காரன் காணாம போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த அத்தை நிம்மதியா படுத்து கண்ணு மூடி தூங்குறாங்க. அவ்வளவுதான். கொஞ்ச நேரத்திலேயே
எனக்கு ஏதாவது வேலை சொல்லு, எனக்கு இப்போ வேலை வேணும்
அப்படின்னு சொல்லி மாயாவி காட்சி கொடுக்கறான். அத்தை சுஜாதா ரொம்ப கோவமா எழுந்து உட்கார்ந்து, அடே என்னடா நீ, ஆ கொஞ்ச நேரம் கூட என்னை நிம்மதியா நீ தூங்க விட மாட்டேங்கிறியே, அப்படின்னு சொல்லி தலையை புடிச்சுக்கிட்டு உட்கார்றாங்க அத்தை சுஜாதா. அதை பார்த்த மகனும் மருமகளும் உங்களுக்கு இது கண்டிப்பா தேவைதான்னு நினைச்சு சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அத்தை சுஜாதா அவங்கள பார்த்து, என்ன பார்த்தா உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லையாடா அப்படின்னு சொல்லி கோவமா அவங்க பக்கத்துல போறதுக்கு கட்டில விட்டு எழுந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
எனக்கு இப்ப வேலை வேணும், வேலை சொல்லு
அப்படின்னு சத்தமா அந்த மாயாவி சொல்லியிருக்கான். அட என்னடா நீ வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட வந்து நின்னுட்டு எனக்கு வேலை கொடுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு மாயாவிய பார்த்து சத்தமா திட்டிருக்காங்க அத்தை சுஜாதா. அப்ப அந்த மாய வேலைக்காரன்,
எனக்கு இப்ப வேலை வேணும், இல்லைன்னா நான் உன்னை கொன்று சாப்பிட்டுடுவேன்
அப்படின்னு சத்தமா கோவமா கத்தியிருக்கான். உடனே அத்தை, வா வந்து என் தலையில உட்காந்து தபலா வாசிடா ஹா அப்படின்னு கோவமா சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான், அந்த மாய வேலைக்காரன் திடீர்னு காணாம போயிடுறான். இவன் எங்க போனா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறப்ப அத்தை சுஜாதாவோட தலையில வேகமா வலிக்கிற மாதிரி ஒரு அடியை கொடுத்திருக்கான் மாய வேலைக்காரன். அம்மா என்னடா இது இப்படி வலிக்கிற மாதிரி என்னை கொட்டிட்டு இருக்க?
நீங்க தானே என்னை தபலா வாசிக்க சொன்னீங்க.
அப்படின்னு சொல்லிட்டே தலையில அடிக்கிறான். அதை பொறுத்துக்க முடியாத அத்தை சுஜாதா, ஐயோ ஐயோ என்னோட தலையை இவன் விட்டா உடைச்சிருவான் போல, என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சத்தமா கத்தியிருக்காங்க. அதை பார்த்த மகனும் மருமகளும் சுஜாதா பக்கத்துல வந்து,
உங்க பிரச்சனைக்கு தீர்வு எங்ககிட்ட இருக்கு. ஆனா நீங்க நாளையில இருந்து எங்க கூட சேர்ந்து தோட்டத்துக்கு வரணும். வந்து எங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கணும், சரியா?
அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அத்தை சுஜாதா, செத்து போன உங்க அப்பா மேல சத்தியம்டா, இனிமே நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன், என்ன இதுல இருந்து தயவு செய்து காப்பாத்துங்கடா, என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மருமக, ஹே மாயாவி, வெளியில ஒரு நாய் இருக்குது, அதோட வாலை பார்த்தனா அது வளைஞ்சு போயிருக்கு, போ போய் அதை சரி பண்ணு அப்படின்னு சொன்னதும் மாய வேலைக்காரன், ஆ சரி சரி இருங்க போறேன் அப்படின்னு சொல்லி உடனே மாயமாகி போயிடுறான். அப்போ அத்தை சுஜாதா, உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி, நான் இனிமேல் உங்களுக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி மக மருமகளை பார்த்து கையெடுத்து கும்பிடு போடுறாங்க. அதே சமயம் நாயோட வாலை நிமித்துறதுக்கு போன அந்த மாய வேலைக்காரன் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த நாயோட வாலை நிமித்தவே முடியாம போக, அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு தெரியாம அந்த நாயவே பார்த்துக்கிட்டு சத்தமா கத்திட்டு திடீர்னு காணாம போயிடுறான். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சுஜாதா, அவனோட மக மருமக எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிடுறாங்க.